வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் அலகு 3 சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல்ங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சமய சார்பின்மை என்பது ஆன்சர் வந்து எந்த சமயத்தை சார்ந்த குடிமகனும் சகிப்புத்தன்மையுடன் அமைதியாக இணக்கமாக வாழ்தல். இ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, இந்தியா ஒரு டேஸ் கொண்ட நாடாகும். ஆன்சர் வந்து ஆ மற்றும் ஆவண்ணா இரண்டும். இதுலேயும் இ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, இந்திய அரசியலமைப்பின் முகமுறை திருத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1976. அடுத்து நான்காவது, பின் வருவனவற்றுள் எது இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது? ஆன்சர் அரசியலமைப்பின் முகவுரை. அடுத்து ஐந்தாவது, சமய சுதந்திர உரிமை எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் வந்து அடிப்படை உரிமைகள். இஎன்ஆ ஆப்ஷன். அடுத்து ஆறாவது, அரசியலமைப்பின் பிரிவு 28 எந்த வகையான கல்வியை அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் தடை செய்துள்ளது? ஆன்சர் வந்து இவற்றில் எதுவும் இல்லை. இஎன்ஆ ஆப்ஷன். அடுத்து ஏழாவது, ஒரு நாடு சமய சார்பற்ற நாடாக எப்போது கருதப்படும் எனில் அது ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் இருந்தால். இ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிட்டிடங்களை நிரப்புக. அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சமயம் நமக்கு டேஸ் போதிக்கவில்லை. ஆன்சர் பகைமையை. எழுதிக்கோங்க, பகைமையை. அடுத்து இரண்டாவது, சமய சார்பின்மை ஜனநாயகத்தின் ஒரு பகுதி, அது டேஸ் அளிக்கிறது. ஆன்சர் சம உரிமை. அடுத்து மூன்றாவது, டேஸ் என்பது கடவுள் மற்றும் கடவுள்கள் மீது நம்பிக்கையற்றிருப்பதாகும். ஆன்சர் ஆதிக்கம். அடுத்து நான்காவது, நமது அரசியலமைப்பின் அடிப்படை நோக்கம் டேஸ் மற்றும் டேஸ் ஊக்குவிப்பதாகும். ஆன்சர் வந்து தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை ஊக்குவிப்பதாகும். தேசிய ஒற்றுமை ஒருமைப்பாடு எழுதிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது, பிரிவு 15 சமயம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் டேஸ் காட்டுவதை தடை செய்தது. ஆன்சர் பாகுபாடு. அடுத்து பொறுத்து குறிச்சிக்கோங்க. ஆன்சர் வந்து 5 6 1 2 3 4. நாத்திகம்னா கடவுள்கள் மீது நம்பிக்கையற்றிருப்பது, குழந்தைகள் வந்து வருங்கால குடிமக்கள், தீன் இலாகினா தெய்வீக நம்பிக்கை, அரசியலமைப்பு 1950, ஹோலியோக்குனா செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் ராஜாராம் ரோஹன் சமூக சீர்திருத்தவாதி. அடுத்து சரியா தவறு என குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட், இந்திய நாட்டுக்கென ஒரு சமயம் உள்ளது. ஆன்சர் வந்து தவறு. அடுத்து இரண்டாவது, சமய சார்பின்மை என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டுள்ளது. இதுக்கான ஆன்சர் தவறு. அடுத்து மூன்றாவது, முகலாய பேரரசர் அக்பர் சமய சகிப்புத்தன்மை கொள்கையை பின்பற்றினார். ஆன்சர் வந்து சரி. அடுத்து நான்காவது, சமண சமயம் சீனாவில் தோன்றியது. இதற்கான ஆன்சர் வந்து தவறு. அடுத்து ஐந்தாவது, இந்திய அரசாங்கம் அனைத்து சமய விழாக்களுக்கும் விடுமுறையை அறிவிக்கிறது. ஆன்சர் வந்து சரி. அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க நமக்கு கூற்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எது சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் இஎன் ஆப்ஷன் 1 2 4 மட்டும் சரி. இஎன்ஆர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது வந்து ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். ஒரு வெளிநாட்டவர் இந்தியாவில் தனது சமயத்தை பின்பற்றலாம். அரசியலமைப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ள சமய சுதந்திரம் இந்தியர்களுக்கு மட்டுமல்லாமல் வெளிநாட்டவருக்கும் உண்டு. இதற்கான ஆன்சர் வந்து ரெண்டாவது ஆப்ஷன் கூற்று காரணம் ரெண்டுமே சரி. காரணம் வந்து கூற்றை விளக்கிறது ரெண்டுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதற்கான ஆன்சர் பார்க்கலாம்.
இந்தியாவில் சமய சார்பின்மை என்ற கொள்கை மிக்க மதிப்புள்ளதாகும். அது காரணம் வந்து இந்தியா பல்வேறு சமய மற்றும் பன்முக கலாச்சாரம் கொண்ட நாடாகும். ஆன்சர் வந்து கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. மூணாவதுக்கான ஆன்சர் ஒன்றுன்னு இருக்குல்ல, அதில் குறிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தவறான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து தீன் இலாகி வந்து ஒரு புத்தகம், அது வந்து தவறு. இதற்கான ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆன்சர் குறிச்சிக்கோங்க. Thank you.